Hi friends and family, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். அந்த எண்ணம் நம்ம மனசுல எப்படி இருக்கணும். Be happy friends and family. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருமே என் லைஃப் வர மாட்டீங்க, என்ன காரணம் தெரியல. ஒருவேளை நோட்டிஃபிகேஷன் வரலையா என்னன்னு தெரியல. மேபி பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. ஏன்னா உங்களை எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நல்லாவே தெரியும். உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக என்னை வந்து உண்மையாக ரொம்ப நேசித்த ஒருவர்களுக்கு அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட்ஸ் கொடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு நான் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வெயில் அதிகமாக இருக்குது, நிறைய தண்ணி குடிங்க. ஜூஸ் குடிக்க முடியலனாலும் நிறைய தண்ணி குடிங்க. டைம் இருக்கும்போது என்னப்பா டைம் இருக்கும்போது இளநீர் வாங்கி குடிங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி லைவ்ல இருந்தீங்கன்னா அப்படியே வாங்க, ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு கிளம்பிடலாம். மறக்காமல் லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். பத்து நிமிஷம் ஆகலப்பா, இப்போதான் ஒரு நிமிஷம் ஐம்பது செகண்ட்ஸ் ஆயிருக்கு. அதுவே நெட்டே ஒர்க் ஆகலப்பட, நெட்டே ஒர்க் ஆக மாட்டேங்குது. எனக்கு மட்டும் ஏன் தான் கடவுள் இப்படி சோதிக்கிற கடவுள்? சோதிக்காத, சோதிக்காத கடவுள், சோதிக்காத. ஓடுங்கால் ஓடி உள்ள முருகிசை பாடுங்கால், பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவான் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி.
அம்மா வாங்க பார்த்தோன்னா பூத்து பார்த்தீங்க.
உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. பாட சொல்லக்கூடாது தப்பு. புத்தி போடு, சாமி பாட்டுப்பா, புத்தி போடு, புத்தி போடு. ம் அவ்வளோ சொல்லக்கூடாது.
தான்
பத்து நிமிஷம் ஆகலடா,
பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம் ஆகலை, வெயிட் பண்ணு. இப்போதான் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. வணக்கம் வணக்கம். லைவ்ல வரவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. லைவை பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தானே சொன்னேன்,
அம்மா அம்மா.
அமைதியா இருக்கியா? இந்த மாதிரி வண்டி ஓட்ட ஓட்ட
ஐயோ.
நான் லைவ் போட்டாலும் போட்டேன், நீ எப்பவுமே இப்படிதான் பண்ணுவேன். ம் தெரிஞ்ச விஷயம் தானே. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும்
அம்மா இங்க எவ்வளோ லீவு போட்டுங்க தெரியுமா?
கணேஷ் பிரதர் வணக்கம், வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
லீவு.
விக்னேஸ்வர் ஹாய், வாங்க வாங்க பிரதர் வாங்க. விக்னேஷ் தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you live வந்ததுக்கு. ரொம்ப நாளாச்சு பிரதர் உங்களெல்லாம் பார்த்து பேசி. எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க? காலேஜ் லைஃப்லாம் எப்படி இருக்கு? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் இன்னும் சாப்பிடலம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? ஃபைனா, ரொம்ப சந்தோஷம். லைவ் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? துபாயில இருக்கீங்களா? வாவ், சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். எப்போ போனீங்க தம்பி? இருப்பா இருப்பா. பிரணிகா ஹாய் சொல்லிருக்கீங்க. ஹாய். என்ன ஒர்க் பண்றீங்க பிரதர்? டென் மந்த் ஆச்சா? என்ன ஒர்க்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு, துபாய்க்கு வேலை செய்றீங்கன்னு போது ரொம்ப ஹாப்பி. ஆனா ரொம்ப நாள் ஆச்சுல்ல நான் லைவ் போட்டு, அதனால தெரியல யார் யார் எப்படி இருக்கீங்க கூட. போன ஜூலைல வந்தேன். ஓ சூப்பர் சூப்பர். சேஃபா இருக்கா? கம்ஃபர்டபுளா இருக்கா? எல்லாம் ஒர்க்லாம் நல்லா இருக்கா? அங்க இருக்கவங்க எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்களா? ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸா? சூப்பர். ம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப துபாய் வந்தா உங்களை பார்க்கலாம், அந்த ஈரோடு பக்கம், தூத்துக்குடி பக்கம். சூப்பரா போதா? Super super super. Be happy always. Healthy ஃபுட்டாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. லைஃப் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லானது. அதுவும் நம்மள மாதிரி மனுஷ பிறவி it's really சூப்பரான லைஃபு. நல்லா ஒர்க் பண்ணுங்க, ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஹபீப் பிரதர் வாங்க வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? மிக்க மகிழ்ச்சி லைவ் வந்ததுக்கு. எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? குழந்தைங்க, மனைவிலாம்? ஓட்டு போட்டிங்களா? Thank you. Abid brother எப்படி இருக்கீங்க? ரொம்ப மாசம் ஆச்சு. கண்டிப்பா சிஸ்டர். ஓகே தம்பி, ஓகே ஓகே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் நிஜமா எதிர்பார்க்கல. I'm so really happy. வலைக்கும் சலாம். ഇവിടെ சுகம், അവിടെ சுகமானு நன்னாயிட்டு சுகம். நீங்க எப்படி இருக்கீங்க?
அபி பிரதர் எப்படி இருக்கீங்க? விக்னேஷ் தம்பி கொஞ்சம் ரெஸ்ட்டுங்க. டைம் இருக்கும்போது அக்கா வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னாச்சு லைவ் வீடியோ இல்லைன்னா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் வருது. ஷார்ட்ஸ் வீடியோ வருதா? அப்போ ஏன் பிரதர் கமெண்ட்ஸ் கூட கொடுக்க மாட்டீங்க? நீங்களா பார்க்குறீங்களா என்னன்னு கூட தெரியாமல் இருந்தேன் நான்லாம். லைவ் போட முடியல. இந்த பையன் கொஞ்சம் வளர்ந்துட்டான், ரொம்ப சேட்டை பண்ணுறான். இப்போ கூட இப்போ கூட டார்ச்சர் பண்ணிகிட்டே தான் இருக்கான். ஃபோனு ஃபோன் பார்க்காதீங்க ஃபோன் பார்க்காதீங்கன்னு இப்போ கூட அழுதுட்டு தான் இருக்கான். நீங்கள் எப்படி இருக்கீங்க பிரதர்? சாப்பிட்டீங்களா?
அம்மா மூச்சு வாங்க மாட்டாங்க.
என்னப்பா பண்ணீங்க? களை பறிச்சிங்களா? விவசாயம் பண்ணீங்களா?
நான் வேலை செஞ்சேன்.
என்ன வேலை?
அம்மா பெரும் கீ பண்ண, நூறு கீ பண்ண, ஆய் கீ பண்ண, அது பத்தாதா?
ஆ சரிடி செல்ல பிள்ளை, தங்கம் தங்கம்.
தாங்க.
அபி பிரதர் என்னாச்சு? லைவ்ல மெசேஜ் காணும், போட முடியல, மொபைல் கம்ப்ளைண்ட் ஆனனால லைக்கு. ஓ தேவையா பிரதர்? எவ்வளோ அழகாக இருக்கு வார்த்தை. ஓகே, நீங்களே எவ்வளோ சொன்னாலும் மாற மாட்டீங்க. வேலூர் ஹரி ஹரி ஹைரோ தனுஷனா. வணக்கம் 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 வணக்கம். ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. ஓகே ஓகே அபி பிரதர், பரவாயில்ல. ஓகே ஓகே பரவாயில்ல, ஒன்றும் ஒன்றும் இது இல்லை. நீங்கள் பார்க்குறீங்கன்றத சந்தோஷமே போதும். தள்ளுப்பா.
அம்மா.
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த பக்கம் வந்துருப்பா, இந்த பக்கம் வந்துரு. Thank you thank you brother. தண்டசோறு brother thank you. Like சரியாகும், கமெண்ட் போட முடியல, mobile complaint. Okay okay Abhi brother, okay புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. உங்க வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சார் தள்ளக்கூடாதுடா.
தாங்க.
தரப்பா, இன்னும் பத்து நிமிஷம் ஆகல. சாப்பிட்டீங்களா அபி பிரதர்? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிடலன்னா சாப்பாடு போட போறீங்களான்னு கேட்காதீங்க, அது நம்மளோட தமிழ் பண்பாடு. எப்பவுமே சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது கலாச்சாரம். ஸோ அதான் கேட்டேன். ரேவன்
தலை வரைக்கும் இங்கதான் இருக்குவேன்.
நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து தக்காளி தொக்கு, என்னப்பா வாழைக்காய் பொரியல்மா.
தோணுங்க.
இதோ தரேன் ஒரு நிமிஷம். ஃபோன்லாம் கொடுக்க மாட்டேன். மேம் என்ன சொல்லியிருக்காங்க? ஃபோன் பார்க்க கூட சொல்லியிருக்காங்களே. கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக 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 ஒரு நாள் நடக்கும். நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் கனெக்டில் இருங்க. உங்கள் நேரலைக்கு புதிய வரவு. மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி பிரேம்குமார் பிரதர், ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? லைவ் பாருங்க, ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அம்மா.
எப்போ பண்ணீங்க பிரதர்? நான் பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக பண்ணியிருப்பேன். நான் இன்ஸ்டாக்கு அதிகமாக போக மாட்டேன். நான் என்னைக்காச்சும் வீடியோ போடுற மாதிரி இருந்தால் தான் இன்ஸ்டாக்கு போவேன். நீங்கள் ரிப்ளை பண்ண நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன் ரிப்ளை பண்ணுறேன். ஆனால் இப்போதைக்கு அந்த ஐடியா இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும், நான் சொல்கிறேன், இன்ஃபார்ம் பண்ணுறேன் கண்டிப்பாக. உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் சூப்பர், அஜித் படம் video super. Thank you Abhi brother, thank you so much. சாப்பிட்டீங்களா?
அப்பா, அம்மா, அப்பா, அம்மா சோத்தாங்க.
இதோ இருப்பா, ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் லைவ் போட்டு கொடுத்துட்றேன்.
அஞ்சு நிமிஷம்.
ரொம்ப நாள் கழிச்சு உறவுகள்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு பேசிட்டு வந்துடுறேன்டா.
அந்த ஆசிபா.
இல்லை இனிதான்.
நீங்க பேசுறது அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
ஓகே ஓகே அபி பிரதர், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி லைவ்ல வந்ததுக்கு.
நீங்க பேச
எங்கேயாச்சும் கொஞ்சம் பேச விடுப்பா.
நீங்க பேசுறது அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
பேசி அஞ்சு நிமிஷம் ஆச்சா?
ஆ,
அப்போ நான் வந்து லைவை கட் பண்ணுன்றேன் அதானே?
ஆமா.
சரி ஓகே, நான் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லிடுறேன். நான் இன்னும் சாப்பிடல அபி பிரதர், நான் இன்னும் சாப்பிடல, லேட் ஆகும் லேட் ஆகும். கணவர் இன்னும் வரல, வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணும். இருந்த பேசி நம்மளோட இது இது சொல்கிற டிரைவிங் போகும்போது பொறுமையாக போங்க. அந்த ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு கட் பண்ணிடுறேன்.
கப்பணும்.
ஆமாம் அபித் பிரதர்,
சீக்கிரம் தாங்க.
அபித் பிரதர் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. லைவ்ல வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. லைவ்ல வந்து வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ரொம்ப சேஃபாக டிரைவிங் பண்ணுங்க. சம்மர் டேஸை வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஹெல்த் ரொம்ப முக்கியம். நிறைய தண்ணி குடிங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு அண்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் சாப்பிடுங்க. Be happy friends and family. மீண்டும் ஒரு லைவில் சந்திப்போம். அபி பிரதர் ரொம்ப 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 நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you, bye, take care, good night. ஏன்டா ஃபோன்லாம் தள்ளி விடுற? டேய்.